அன்புக்கினிய KORAKKAR CHANNEL நேயர்களுக்கு வணக்கம். இந்த புது வருடமான இந்த 2024 கும்பராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை விரிவாக பார்ப்போம். பொதுவாகவே கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 3இல் அமர்ந்திருப்பது, ஏற்கனவே நான் போன மகரத்துக்கு சொன்ன மாதிரி 3, 4 இது ரெண்டு இடமுமே ஆகாதுன்னு சொல்கிறாங்க. தனாதிபதி 3இல் அமர்ந்திருக்கிறது பண முடக்கம், பண பிரச்சனை, எந்த வகையிலுமே பணத்தை சம்பாதிக்க முடியாத ஒரு நிலைமை, இதெல்லாமே இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருட ஆரம்பம் ரொம்ப இதுவாக இருக்குது. இருந்தாலும் ராகு 2ல் இருக்கிறனால ஏதாவது உருட்டல் பெரட்டல் பண்ணி ஏதாவது வந்தால் உண்டு. அதுவும் இந்த ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி அதாவது இன்வெஸ்டர்ஸ், அதாவது பங்குதாரர்களாக போட்டிருக்கிறவங்க, அவங்கெல்லாம் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒன்று ஒருத்தங்கிட்ட அந்த முதலீடு வாங்கி அவங்க பொழைச்சிக்குவாங்க. ஆனால் மற்றபடி கும்பராசிக்காரர்களுக்கு வந்து தனஸ்தானத்தில் ராகு இருந்து குரு 3ல் போகிறது பொதுவாகவே ஏமாற்றங்களையும் பொருளாதாரத்தில் ரொம்ப கவனமான சூழ்நிலையும் ஏற்படுத்தும். ஏன்னா நீங்கள் தர்றேன்னு சொன்னவங்க தரமாட்டாங்க, ஆனால் வராதுன்னு சொன்ன பணம் கூட வரும். ஏன்னா ராகு மேஜிக் கிரகம். அந்த கிரகம் தனஸ்தானத்தில் இருக்கும்போது திடீர்னு டமால்னு நமக்கே கிடைக்காதுன்னு நினச்சிட்டு இருந்த நம்பிக்கை இல்லாத ஒரு பணம் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது வந்து இந்த கும்பராசிக்கு ஜென்ம சனியாக இருக்கிறதுனாலையும், சனி பொறுத்தளவுக்கு மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் 7.5 பாதிக்காதுன்னு நம்ம பொதுவாக சொன்னாலும் கூட, கும்பராசியை பொறுத்தளவுக்கு விரையாதிபதியாக இருந்து சனி ராசியில் இருக்கிறதுனால அனாவசியமான விரயங்கள், தேவையற்ற செலவுகள், தேவையில்லாமல் போய் ஒரு இடத்துல மாட்டிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள், மற்றவங்களை நம்பி போய் அடிமை மாதிரி அங்கே இருக்கிறது, இதெல்லாமே இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தில் இருக்கும். ஆனால் இந்த வருடத்தில் எப்படா நல்ல காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு பொதுவாகவே வந்து குரு வந்து 3ல் இருக்கார். அடுத்து மே 1ல் 4ல் போகிறாரு. ஒருவேளை மே 1 4ல் போகும்போது தொழில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு தொழில் அமையும், உத்தியோகம் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு உத்தியோகம் அமையும். அதே மாதிரி 4ஆம் இடம்ங்கிறது கல்விஸ்தானம், பட்டம், பதவி, வீடு, வாகனம், தாய், இதெல்லாம் அந்த அவங்களுடைய இதையெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக படிக்கணும். இப்போ கல்லூரியில் படிக்கிற மாணவர்கள்னால் அவங்க வந்து டிகிரி வாங்குறதுக்கு அரியர்ஸ் வச்சு போராட வேண்டிய சூழ்நிலை இந்த வருடத்தில் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் கும்பராசிக்காரங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேச்சிலேயே எப்படியோ பொழைச்சிக்குவாங்க. தத்துவம் பேசியோ இல்லை ஏதாவது ஒரு கிறிஸ்துவம் பேசியோ பொழைச்சிக்குவாங்க. ஏன்னா 2ல் ராகு இருக்கிறது அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லலாம். இந்த 2ஆம் இடத்து ராகு வந்து ஒரு கட்டத்தில் பார்த்திங்கன்னா, அதாவது இப்போ சாதாரணமாக குடும்பம் அமையாதவங்க, அப்போ கல்யாணம் ஆகாதவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் வந்து திடீர்னு எதிர்பாராத விதமாக மேரேஜுக்கான வாய்ப்புகள் அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்தவங்களோட குழந்தைகள் பார்த்திங்கன்னா 5ஆம் இடமாக வருது. 5ஆம் இடம் வந்து புதன் வீடாக இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சனியுடைய அந்த குருவுடைய பார்வையும் இல்லை, சனியுடைய பார்வையும் இல்லை. ஸோ அப்போது புத்திரஸ்தானங்கள் வந்து வீக் ஆகுறாங்க. அப்போது இப்போ வயதான பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுடைய குழந்தைகளுடைய நலன்களை கொஞ்சம் கவனித்து பார்க்கணும். அவங்களுக்கான தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணுறதுக்கு கொஞ்சம் இந்த கும்பராசிக்கார ராசிக்காரர்கள்லாம் கொஞ்சம் போராடுவாங்க. இந்த போராட்டம் வந்து இந்த 3ல் குரு இருக்க வரைக்கும் அதிகமாக இருக்கும். மே 1க்கு அப்புறம் 4ல் குரு மாறும்போது கொஞ்சம் குறையும். அதே மாதிரி இந்த வருஷத்தில் இதை முழு நல்ல பலன்னு சொல்ல முடியாது, முழு கெட்ட பலன்னு சொல்ல முடியாது. 10ஆம் இடத்தை குரு பார்க்குற அந்த காலகட்டம் வேணால் உங்கள் காரியங்கள் நடக்கும், உங்களுடைய வேலைகள் நடக்கும், உங்களுடைய தொழில் உத்தியோகம், உங்களுடைய வியாபாரம் இதெல்லாம் நடக்கிறதுக்கு நீங்கள் பொறுமையாக இருக்கணும். மே 1 வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா இந்த 3ல் இருக்கிற வரைக்கும் பணம் முடக்கம், பணம் வராது, கொடுத்த பணம் கிடைக்காது. நீங்கள் யாரை நம்பி ஜாமீன் போட்டாலும் அவங்க உங்களை மாட்டி விட்டுருவாங்க. இது எல்லாமே வந்து இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கிறதுனால எச்சரிக்கையாகவும் இந்த 3 மாதம் 4 மாதத்துக்கு எச்சரிக்கையாக, மிக மிக எச்சரிக்கையாக இருங்க. எந்த இடத்துலையும் வாக்கு கொடுக்காதீங்க. ஏன்னா 2ல் ராகு, வாக்கு கொடுத்தா அது வந்து பொய்யாயிடும். நீங்கள் கொடுக்குற வாக்கை வந்து நம்பாமல் ஆகிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வாக்கு கொடுக்காம பொருளாதாரத்தில், பர்டிகுலர்லி பொருளாதாரத்தில், ஏன்னா 2 கூட தனாதிபதி 3ல் போய் மறையிறதுனால பொருளாதாரத்தில் வாக்கே கொடுக்கக்கூடாது. இருக்கிறத வச்சு எப்படியோ ஓட்டிக்கிட்டு போகணுமே தவிர இந்த 5 மாதத்துக்கு மே 1க்கு அப்புறம்தான் நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் தொடங்குறதோ, ஒரு வேலை பார்க்குறதோ, இல்லை ஒரு உத்தியோகத்துக்கு போகிறதோ, இல்லை ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதோ, இது எல்லாமே மே 1க்கு அப்புறம் தான் நீங்கள் பண்ணணும். அதுக்கு முன்னாடி எது பண்ணாலும் அது வந்து அது தண்ணியில் போட்ட காசு தான். அதை நீங்கள் இப்போ அது எடுக்கவே முடியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எச்சரிக்கையாக இருங்க 3-4 மாதத்துக்கு. மே 1க்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் மாறுதல் தெரியும். எந்த வகையில் பார்த்தாலும் ஒரு 70% தான் இந்த வருடம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குது. அதை முன்கூட்டியே நான் ஏன் சொல்கிறேன்னா, அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சிக்கன நடவடிக்கை, பணத்தை கையாளுற விதம், மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது ஜாக்கிரதையாக கொடுக்கறது, இல்லை ஏதாவது ஒரு வேலையை செய்கிறதுனா அங்கே உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய இதை அதிருப்தியை வாங்காமல் இருக்கிறது. அதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர்டாக உழைச்சாதான் உங்களுக்கு இந்த வருஷம் நல்ல வருஷமாக இருக்கும். 70% உங்களுக்கு ஓரளவு பாதி வருடத்துக்கு மேலே நல்லாயிருக்கு. நன்றி.